குடும்பத்திற்கான முதல் வீர வணக்க நிகழ்வா நாங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வை எங்கள் ஐயா முன்னெடுத்துள்ளார். அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எங்களை சித்தப்பாவோ ஆஹ் சித்தியோ தங்களுடைய சொந்த சகோதரர்கள்ட்ட கூட எந்த விதமான ஒரு உதவியுமே கேட்டு பெற்றுக் கொண்டதில்லை. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுடைய பெயரை வச்சு மோசடி கும்பல்கள் வந்து மக்களை எல்லாம் திசை திருப்பி.
Today's anniversary is a grim reminder of the collective failure of the Sri Lankan authorities and the international community to deliver justice to the many
இடம்பெற்ற.
முள்ளிவாய்க்கால் பேரவலத்துக்கு காரணமான குற்றவாளிகளுக்கு இதுவரை தண்டனை வழங்கப்படவில்லை. விசாரணைகள் கூட ஆரம்பிக்கப்படவில்லை. நினைவு கூறுகின்ற உரிமையினை கூட அரசாங்கம் வழங்குவதற்கு பதிலாக அதற்கு எதிராக பல பிரயோகத்தை மேற்கொள்ளுகின்றது. சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் பொறுப்புக்கூறலின் தோல்வியை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார். அவர் பல்வேறு விடயங்களை ஊடக சந்திப்பில் முள்ளிவாய்க்கால் மண்ணில் தெரிவித்திருக்கின்றார். வடகிழக்கு மற்றும் தென்னிலங்கையிலும் இம்முறை நினைவு கூறல்கள் மேற்கொள்ளப்பட்டது. போலீசாரின் எதிர்ப்புகளும் அதே நேரம் தொடர்ந்தது. தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரனின் குடும்பத்திற்கு அஞ்சலி செலுத்துகின்ற நிகழ்வு டென்மார்க்கில் இன்றைய தினம் இடம்பெறுகின்றது. இவ்வாறான விடயங்கள் தொடர்பில் தான் இன்றைய பார்வைகள் விரிகின்றது. தமிழ் மக்களுக்கான அரசியல் தீர்வு தொடர்பில் அகிம்சை வழியில் போராடிய தரப்புகள் தோல்வியடைகின்ற சூழலில் ஆயுத ரீதியிலான ஒரு போராட்டமாக இலங்கையில் அது மாற்றமடைகின்றது. உள்நாட்டுக்கள் தீர்வொன்றினை பெற்றுக்கொள்ள முடியாது என்ற அடிப்படை ஏற்படுகின்ற பொழுது, தொடர்ச்சியாக இனக்கலவரங்கள் ஏற்படுகின்ற பொழுது, கல்விக்கான உரிமை, மொழிக்கான உரிமை தொடர்ச்சியாக மறுக்கப்படுகின்ற சந்தர்ப்பத்தில் அரசுக்கு எதிராக தமிழ் மக்கள் தங்களுக்கென்ற ஒரு தனிநாட்டை உருவாக்க வேண்டும் என்ற ஒரு கோரிக்கை வலுப்பெறுகின்றது. தொடர்ச்சியாக இந்த அரசாங்கம் எங்களுக்கு நீதியை வழங்காது, இவர்களுடன் இணைந்து வாழ முடியாத என்ற ஒரு சூழ்நிலை ஏற்பட்டு தமிழ் மக்கள் தனி நாடாக தாங்கள் பிரிந்து வாழ்கின்ற ஒரு நிலைமையினை எடுக்கின்றார்கள். வட்டுக்கோட்டை தீர்மானம் முன்வைக்கப்பட்டு தமிழ் மக்கள் அதற்கு வாக்களிக்கின்றார்கள். வட்டுக்கோட்டை தீர்மானத்தின் அடிப்படையில் அன்றைய இளைஞர்கள் ஆயுதமேந்தி தனி நாட்டுக்காக போராடினார்கள். அந்த போராட்டம் பல்வேறு ஆயுத குழுக்களாக, பல்வேறு ஆயுத இயக்கங்களாக முன்னெடுக்கப்பட்டது. எனினும் இரண்டாயிரத்தி ஒன்பது வரை மிக நீண்ட காலமாக தமிழீழ விடுதலை புலிகள் தனிநாட்டு கோரிக்கையுடன் ஒரு போராட்டத்தை முன்னெடுத்தார்கள். அந்த போராட்டம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டாம் திகதி முடிவுறுத்தப்பட்டது. தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் அரசாங்கத்துக்கும் இடையில் தொடர்ச்சியாக யுத்தம் நீடித்தது. அது மே பதினெட்டு அன்று முடிவுக்கு கொண்டு வரப்பட்டது. அரசாங்கம் சர்வதேச நாடுகளின் அனுசரணையுடன் தமிழீழ விடுதலை புலிகளுக்கு எதிராக யுத்தத்தை மேற்கொண்டது. அந்த யுத்தம் மிகவும் கொடூரமாக இருந்தது. மூன்று லட்சம் நான்கு லட்சம் மக்கள் இருக்கின்ற இடத்தில் நேரடியாக குண்டு தாக்குதல்கள் இடம்பெற்றது. பாதுகாப்பு பிரதேசம் என அறிவிக்கப்பட்ட இடங்கள் மீதும் குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. தடை செய்யப்பட்ட குண்டுகள் பாவிக்கப்பட்டதான குற்றச்சாட்டுகள் இருக்கின்றன. வைத்தியசாலைகள் மீது குண்டு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டது. உணவுப் பொருட்கள் அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. மருந்து பொருட்கள் அந்த இடத்துக்கு அனுப்பி வைக்கப்படவில்லை. இறுதியாக யுத்தம் முடிவடைகின்ற சந்தர்ப்பத்தில் சரணடைந்தவர்கள் தொடர்பிலான எந்த விதமான விவரங்களும் வெளியீடு செய்யப்படவில்லை. இந்த உள்நாட்டு இனப்பிரச்சனைக்கான ஒரு அரசியல் தீர்வை நோக்கிய போராட்டத்தில் மிக நீண்ட காலமாக காணாமலாக்கப்படுகின்ற ஒரு பிரச்சனை இருந்திருக்கின்றது. சட்டத்தை மீறி படுகொலை செய்யப்படுகின்ற நிலைமை என்பது இருந்திருக்கின்றது. தொடர்ச்சியாக பயங்கரவாதிகள் என்று குறிப்பிட்ட தரப்பினருடன் அரசு இடக்கிடையில் பேச்சுவார்த்தைக்கு சென்றிருக்கின்றது. அதனைத் தொடர்ந்து முள்ளிவாய்க்கால் என்பது இறுதி ஒரு பேரவலமாக இடம்பெற்றது. முள்ளிவாய்க்கால் பேரவலம் என்பது இன்றும் தொடர்ச்சியாக தமிழ் மக்கள் மீது அரசாங்கம் பல்வேறு எதிர்ப்பு விடயங்களை முன்னெடுக்கின்றது. அது முடிவடைந்ததாக இல்லை. ஆனால் ஆயுத ரீதியிலான போராட்டம் முடிவடைந்த ஒரு நாளாகவும் மிக பெருந்திரளான மக்கள் படுகொலை செய்யப்பட்ட ஒரு குறியீட்டு நாளாகவும் மே பதினெட்டு ஆம் தேதி நினைவு கூறப்படுகின்றது. குறிப்பாக உள்நாட்டில் தமிழ் மக்கள் ஒரு லட்சத்தி நாற்பத்தி மூவாயிரத்துக்கு மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டார் என மன்னார் பேராயர் குறிப்பிடுகின்றார். எனினும் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய அறிக்கைகளின்படி நாற்பதினாயிரத்துக்கு மேற்பட்டோர் படுகொலை செய்யப்பட்டிருக்கின்றார்கள் என கூறுகின்றது. இவ்வாறான தகவல்கள் இருக்கின்ற பொழுது இலங்கை மீது சர்வதேசம் பல்வேறு அழுத்தங்களை பிரயோகித்தது. எனினும் அந்த அழுத்தங்களை இலங்கை அரசாங்கம் கண்டுகொள்ளவில்லை. ஐக்கிய நாடுகள் மனித உரிமை பேரவையில் பல தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது. அதனை சமாளிப்பதற்காக இலங்கையில் பல ஆணைக்குழுக்கள் உருவாக்கப்பட்டது, பல சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது. எனினும் இறுதியில் எந்த விதமான பொறுப்பு கூறல் விடயம் என்பது முன்னேற்றகரமாக அமையவில்லை. இன்று கூட மரணமடைந்தவர்களை நினைவு கூற முடியாத ஒரு சூழ்நிலை தொடர்கின்றது. இன்றும் வடகிழக்கில் நினைவு கூறலை மேற்கொள்ளுகின்ற பொழுது கஞ்சி வழங்கியமைக்காக, அதே நேரம் நீதிமன்றம் அதற்கு எதிராக கஞ்சி வழங்கக்கூடாது என்று தடை விதித்திருக்கின்றது. ஒரு இறந்தவர்களை நினைவு கூறுகின்ற பொழுது பயங்கரவாதத்தை மீளுருவாக்குகின்றார்கள் அல்லது விடுதலை புலிகளை மீளுருவாக்குகின்றார்கள் என்ற குற்றச்சாட்டினை போலீஸ் தரப்பு முன்வைக்கின்றது, அரசு தரப்பு முன்வைக்கின்றது. இவ்வாறான நிலைமை என்பது தொடர்கின்றது. நினைவு கூறலை தடுப்பதற்கு பல்வேறு வழிகளை அவர்கள் கடைபிடிக்கின்றார்கள். குறிப்பாக எனினும் அதனை தாண்டி இன்றைய தினம் இலங்கையின் வடகிழக்கில் பல இடங்களில் நினைவு கூறல்கள் மேற்கொள்ளப்பட்டது. யாழ் பல்கலைக்கழகம், கிழக்கு பல்கலைக்கழகம் போன்றவற்றிலும் நினைவுகூறல்கள் மேற்கொள்ளப்பட்டது. கொழும்பிலும் நினைவுகூறல்கள் மேற்கொள்ளப்பட்டது. இந்த நினைவுகூறல்கள் அனைத்தையும் தாண்டி இதற்கு எதிராக பல்வேறு அழுத்தங்கள், கண்காணிப்புகள், தடைகளை போலீசார் ஏற்படுத்தினார். அதனையும் தாண்டி நினைவு கூறல் என்பது இடம்பெற்றது. முள்ளிவாய்க்காலில் மிக பெருந்திரளான மக்கள் மற்றும் பிரதி சமூக பிரதிநிதிகள், அரசியல்வாதிகள் உட்பட பலர் கலந்து கொண்டு தங்கள் உறவுகளுக்காக நினைவு கூறலில் ஈடுபட்டார்கள். குறிப்பாக சர்வதேச மன்னிப்பு சபையினுடைய செயலாளரும் அந்த இடத்துக்கு இன்றைய தினம் வருகை தந்திருந்தார். முள்ளிவாய்க்கால் பிரதேசத்தில் இடம்பெற்ற நினைவேந்தலில் ஒரு பிரகடனமும் வெளியீடு செய்யப்பட்டது. இது தொடர்ச்சியாக வருகின்ற காலங்களில் இந்த நினைவு தினம் மேற்கொள்ளப்படுவதும் இவ்வாறான பிரகடனங்கள் வெளியீடு செய்யப்படுவது என்பதும் ஒரு வழமையான நிகழ்வாக இருக்கின்றது. இம்முறை அந்த பிரகடனத்தின் மிக முக்கியமான விஷயமாக இருப்பது என்பது நினைவு கூறல் கூட்டுரிமை சார்ந்து மட்டுமல்ல, பண்பாட்டு உரிமையும் கூட. ஆகவே இலங்கை அரசு தமிழின படுகொலை நினைவுகூரலை தடுக்க முடியாது. தமிழினம் தமிழின படுகொலைக்கான நீதியை சர்வதேச விசாரணையாகவே கோரி வருகின்றது. அக்கோரிக்கையை மீண்டும் வலியுறுத்த விரும்புகின்றோம். தமிழினம் ஒரு தனித்துவமான தேசத்துக்குரிய அலகுகளை தன்னகத்தே கொண்ட இனம். கட்டமைக்கப்பட்ட இனப்படுகொலை ஊடாக தமிழின இருப்பு கேள்விக்குட்படுத்தப்படுகின்றது. இதுவும் இன அழிப்பு போரின் ஒரு அங்கமென நாம் கருதுகின்றோம். தமிழர்கள் ஒரு தேச அங்கீகாரத்துக்குரியவர்கள் என்பதையும் தமிழர்களின் தனித்துவமான இறையாண்மையானது ஒருபோதும் பாரதீனப்படுத்த இயலாத சுயநிர்ணய உரிமையின் அடிப்படையில் தமிழர்களது சுயாட்சி அங்கீகரிக்கப்பட வேண்டும். இவ்வாறான விடயங்களை வைத்து முள்ளிவாய்க்கால் பிரகடனம் இன்றைய தினம் பிரகடனப்படுத்தப்பட்டது. உணர்வுபூர்வமாக அனுஷ்டிக்கப்பட்ட முள்ளிவாய்க்காலுக்கு இன்றைய தினம் வருகை தந்த சர்வதேச மன்னிப்பு சபையின் செயலாளர் அக்னஸ் கலாமார் அங்கு உணர்வுபூர்வமாக மரணமடைந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். அதன் பின்னர் ஊடகங்களுக்கும் கருத்து தெரிவித்தார்.
Today's anniversary is a grim reminder of the collective failure of the Sri Lankan authorities and the international community to deliver justice to the many victims of Sri Lankan three-decade-long internal armed conflict.
ஆஹ் மூன்று தசாப்த காலங்களாக ஆஹ் இடம்பெற்ற ஆஹ் யுத்தம் சார்ந்த செயற்பாடுகளிலே சர்வதேச ஆஹ் குழுக்கள், சர்வதேச அங்கத்தவர்களுடைய ஆஹ் ஒரு தோல்வியாகவும் நாங்கள் இந்த நினைவு ஆஹ் நாளை நாங்கள் கருதி கொள்ளலாம். அதாவது இந்த மக்களை காப்பாற்றுவதிலே
Ahead of this event, we have witnessed a clampdown on memory initiative, including arrest, arbitrary detention, deliberately skewed interpretation of the Tamil community's attempt to remember their people lost to the war. Authorities must respect the space for people.
மக்கள் ஆஹ் பலரை ச- உறவுகளை இழந்த விடயங்களை ஆஹ் க- அந்த துக்கங்களை அனுஷ்டிக்கிறதுக்கும், அதே மாதிரி ஆஹ் சுதந்திரமாக கூடுவதற்கும், சுதந்திரமாக தங்களுடைய ஆஹ் பேச்சுக்களை ம- மக்கள் வெளியிடுவதற்குமான உரிமையை ஆஹ் மக்கள் ஆஹ் பழகிக்கொள்வதற்கு செயற்படுத்துவதற்கான அந்த இடத்தை, அந்த அந்த ஆஹ் அந்த செயற்படுத்துவதற்கான அந்த உரிமையை மக்களுக்கு ஆம், அரசாங்கமோ ஆம், ராஜாங்கங்கள் கொடுக்க வேண்டும் என்றதையும், அதே மாதிரி மக்கள் இதுவரைக்கும் இழந்தவர்கள், கொல்லப்பட்டவர்களாக இருக்கலாம் சரி, இறந்தவர்களாக இருக்கலாம் சரி, தடுத்து வைக்கப்பட்டவர்கள், இவ்வாறான பல இழப்புகளை சந்தித்த மக்கள் வந்து அதை அந்த அந்த வேதனைகளை அவர்கள் பகிர்ந்து கொள்வதற்கான அந்த இடத்தை அவர்கள் கொடுக்க வேண்டும்.
U N investigation have found credible evidence of multiple crimes committed under international such serious crimes.
தங்களுக்கு இழைக்கப்பட்ட பிழைகள் இல்லைன்னு சொல்லி சொன்னால் குற்றங்களுக்கான நீதிகளை நியாயங்களை மக்கள் பெற்றுக்கொள்வதற்கான வழி இருக்க வேணும், அந்த உரிமை இருக்க வேணும். தற்போதைய நாங்கள் பார்த்தோம்னு சொல்லிட்டு அது மிகவுமே குறைவாகத்தான் இருக்கின்றது. இழக்கப்பட்ட குற்றங்களுக்காக நியாயங்களை தேடுவதற்கான செயற்பாடுகள் அரசு சார்ந்த பகுதிகளிலேயோ சர்வதேசம் சார்ந்த பகுதிகளிலோ நாங்கள் பார்க்க அதன் ஈடுபாடுகள் மிகவும் மிகவும் குறைவாகவே காணப்படுகிறது.
The, um, there is a report that was published yesterday by and to say stop to the impunity.
நேற்றைய நாளிலும் யூஎன்ஆல வெளியிடப்பட்ட ஒரு அறிக்கை சார்ந்து மக்களுக்கு எதிராக இருக்கின்ற வன்முறைகள், குற்றங்கள் இவைகள் முற்றுமுழுதாக நிறுத்தப்பட வேண்டும் என்கின்ற, நிப்பாட்டப்பட வேண்டும் என்கின்ற அந்த எண்ணக்கருவை தான் நாங்களும் அம்னஸ்டி இன்டர்நேஷனல் சர்வதேச மன்னிப்பு சபையும் கோரி நிற்கிறது. அதன் பிரகாரம் தான் நாங்களும் நிற்கின்றோம்.
Tens of thousands of victims and their families, some of whom I have met yesterday, uh, mothers of, uh, of disappeared.
நான் நேற்றைய தினத்திலும் பல காணாமல் போன, காணாமல் ஆக்கப்பட்ட அவருடைய குடும்பத்தவர்களை நாங்கள் கண்டு சந்தித்திருந்தேன். அதன் பிரகாரமும் மிகவும் கொடுமையான ஒரு ஒரு குற்றமாக, ஒரு வன்முறையாக காணாமல் ஆக்கப்படுதல் இல்லை காணாமல் போறது என்ற ஒரு விடயம் இருக்கின்றது. ஏனென்றால் அது சார்ந்த விடயத்தை நெருங்கி செல்வதற்கான வழிகள் எதுவுமே இல்லாத ஒரு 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 விடயமாக அது காணப்படுகிறது. அது அது கிட்ட நெருங்க முடியாத ஒரு கொடுமையாகவோ குற்றமாகவோ நாங்கள் அதை பார்க்கலாம்.
They don't know what happened to their loved one. Thank you.
அவர்களுக்கு என்ன நடந்ததுன்னு தெரியாது, அது சார்ந்த உண்மை என்னன்னு தெரியாது, அது சார்ந்த நியாயம் நீதியும் அவர்களுக்கு இல்லாமல் இருக்கின்றதால அவர்களோட சேர்ந்து அவர்களுக்கு உறுதுணையாக இருக்க சர்வதேச மன்னிப்பு சபையும் நாங்கள் உடன் நிற்க முயற்சிக்கின்றோம். நன்றி.
தமிழ் மக்களின் பிரச்சனைகள்.
That's exactly why we are here. We are here to ensure that Sri Lanka does not fall off the international agenda, because there are many competing um, disaster crises from Gaza to Ukraine to Myanmar. And it is very a sad truth that people's attention may move away from Sri Lanka. So our first objective by being here is to remind the world that there are people in Sri Lanka for whom justice has not been delivered. We are also here uh, because the national authorities have failed, uh, because there is no trust for the national authorities, and therefore it is within the international community that we may find a solution for Unleashing, uh, a meaningful inquiry, uh, into what happened, and particularly into finding, uh, the, the location of the disappeared.
கேள்வியில வந்து நீங்கள் உங்களுடைய பொறுப்பு என்ன அப்படின்ற விஷயம், அதுக்கு அவங்க சொன்ன ஆன்சரோட பிரீஃப் என்ன சொல்லிச்சுன்னா, மெட்ட நா இந்த சூழ்நிலையில மெட்ட நாடுகள், உதாரணத்துக்கு அவங்க சொன்னது உக்ரைனோ காசா மியன்மார் மாதிரியான நாடுகள்லையுமே இப்படியான பிரச்சனைகள் போய்க்கொண்டிருக்கிற அதே நேரம் நாங்க இங்க இருக்கிறத ஒரு சர்வதேச மன்னிப்பு சபை சார்ந்து இங்க இருக்கிறதுக்கான காரணம் என்னன்னா, இங்க இருக்கிற மக்கள் சார்ந்த பிரச்சனைகளை சர்வதேச அங்கங்களுக்கு நினைவுபடுத்துறதுக்கு. இங்க இன்னும் பிரச்சனை இருக்கிறது, இன்னும் மக்களுக்கான நீதி நியாயங்கள் தேவை என்கின்றதை அவர்களுக்கு உலகத்துல அவங்க எல்லா நாடுகள் சார்ந்துமே வேலைப்பாடுகள் நடந்து கொண்டிருக்கிற அதே நேரத்துல இங்கேயும் அது தேவை என்கின்ற அந்த எண்ண கருத்தை ஞாபகப்படுத்துறதுக்கு நாங்க இங்க வந்திருக்கோம்ன்றதுதான் முதலாவது. ரெண்டாவது ஃபாதர் கேட்ட கேள்வியில அடிப்படையில அவங்களோட இது என்ன சொல்லிச்சுன்னா, தாங்கள் அதாவது அம்னஸ்டி இன்டர்நேஷனல் வந்து செயற்படுகிறது முதலாவது அவங்க மனித உரிமை சார்ந்த ஒரு அமைப்பு. அதுலேயும் முதலாவது அவங்க ஏற்றுக்கொண்டு நடக்கிறது அப்படின்னா சர்வதேச மனித உரிமைகள் சார்ந்த ஒரு விஷயம், இன்டர்நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் என்றது ஒரு விஷயம். அதை சார்ந்த அடிப்படை மனித உரிமைகள் என்றது நாடு சார்ந்தும் சர்வதேசம் சார்ந்த விஷயங்களையும் அதில என்னென்ன விடயங்களை உள்ளக அரசு உள்ளக சட்டங்கள் பவர் வந்து ஆதிக்கங்கள் வந்து அதை மதிப்பு செலுத்த வேணும், அதை கொண்டு நடத்த வேணும் என்கின்ற விடயங்களை ஆணைத்தனமாக அவங்களுக்கு நினைவுபடுத்துறது தான் அம்னஸ்டி இன்டர்நேஷனலுடைய செயற்பாடாக இருக்கிறது. உங்களோட கேள்வி.
யுத்தம் முடிவடைந்து பதினைந்து வருடங்களின் பின்னர் தமிழீழ விடுதலை புலிகளினுடைய தலைவர் பிரபாகரனின் அண்ணன் மனோகரன் பிரபாகரனின் குடும்பத்திற்கு வீர வணக்கம் செலுத்துகின்ற நிகழ்வினை இன்றைய தினம் நடத்துகின்றார். டென்மார்க்கில் இன்றைய தினம் டென்மார்க் நேரம் நான்கு மணியளவில் இந்த நிகழ்வு நடத்தப்படுகின்றது. குறிப்பாக போலி துவாராகா என்று கூறி அதன் மூலம் அவர்கள் பல நிதி மோசடிகளில் ஈடுபடுகின்றார்கள். தங்களுடைய தம்பியாரின் குடும்பத்தை முன்வைத்து அவர்கள் பல நிதி மோசடிகளில் ஈடுபடுகின்றார்கள். தம்பி மரணமடைந்ததன் பின்னரும் அவரை வைத்து வியாபாரம் செய்கின்ற நடவடிக்கைகளில் ஈடுபடுகின்றார்கள். அதற்கு முற்றுப்புள்ளி வைக்கின்ற விதமாகத்தான் இந்த வீரவணக்க நிகழ்ச்சியினை மேற்கொள்வதாக மனோகரன் குறிப்பிடுகின்றார்.
குடும்பத்திற்கான முதல் வீர வணக்க நிகழ்வா நாங்கள் செய்யணும் அப்படின்றதுக்காகத்தான் இந்த நிகழ்வை எங்கள் ஐயா முன்னெடுத்துள்ளோம். அடுத்ததாக எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எங்களை சித்தப்பாவோ ஆஹ் சித்தியோ தங்களுடைய சொந்த சகோதரர்கள்ட்ட கூட எந்த விதமான ஒரு உதவியுமே கேட்டு பெற்றுக் கொண்டதில்லை. அப்படி இருக்கிற பொழுது அவர்களுடைய பெயரை வச்சு மோசடி கும்பல்கள் வந்து மக்களை எல்லாம் திசை திருப்பி அவன் அவர் சித்தப்பாட வாழ்ந்த வாழ்க்கையே வேற ஒரு பாதையில கொண்டு போய் பதிவு செய்யறதுக்கான ஒரு முயற்சியா இது நடக்கிற பொழுது குடும்பமாகிய நாங்க அதுக்கு மேலேயும் வாயை மூடிக்கொண்டு ஓகே, மத்தாக்களுக்காக நாங்க பொறுத்திருக்கோம் அல்லது பயந்து கொண்டிருக்கோம் அப்படின்னு இல்லாம இருக்கணும். இதை வந்து வெளி உலகத்துக்கு அவர் வாழ்ந்த வாழ்க்கையை கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லித்தான் நான் உண்மையிலே இருபத்தி ரெண்டாம் தேதி அந்த காணொலியை வெளியிட்டேன். நான் அதற்கு பிறகு வந்து தொலைக்காட்சிகள்லையும் சரி, நேர்காணல்கள்லையும் சரி, காணொலிகள்லையும் சரி, என்னால இயன்ற அளவுக்கு சித்தப்பா வாழ்ந்த வாழ்க்கையை, சித்தி வாழ்ந்த வாழ்க்கையை பல பல விதத்திலே நான் சொல்லிட்டேன். இதுக்கு மேல அவரை நேசிக்கிற மக்கள் இதை கொண்டு போய் சேர்க்கணும். என்னோட ஆயிரம் வருஷத்துக்கு பிறகு என்ன தெரியாது இருக்கும், ஒரு தடவையும் தெரிய போறதில்லை. சித்தப்பா கட்டாயம் தெரியும். அப்ப அவர் வாழ்ந்த வாழ்க்கை சரியான முறையில பதிவுல இருக்கணும். இவர்கள் வந்து ஒரு போலியான ஒரு வாழ்க்கையை அவர் வாழ்ந்தார் என்ற மாதிரி கொண்டு வரையிலும் அதுக்கு மக்களாகிய நீங்க ஒத்துழைக்க கூடாது, இதை எதிர்க்கணும்.
எனினும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் மனோகரனுக்கும் எந்தவித தொடர்புகளும் இல்லை என்ற அடிப்படையில் சில புலம்பெயர் அமைப்புகள் கூறுகின்றார்கள். இந்த நிகழ்வு தேவையற்ற ஒன்று, அந்த துவாரகா உண்மையான துவாரகா போன்ற கருத்துக்களும் புலம்பெயர் அமைப்புகளால் புலம்பெயர் தரப்புகளால் முன்வைக்கப்படுகின்றது. எனினும் இந்த நிகழ்வுக்கு எதிராக பல்வேறு கோஷங்கள் எழுப்பப்பட்டாலும் அந்த நிகழ்வு இன்றைய தினம் இடம்பெறுகின்றது டென்மார்க்கில்.